UzhavanMurasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தென்னை விவசாயிகளுக்காக டெல்லி சென்று போராடி வந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், சட்ட விழிப்புணர்வு அணியின் மாநில செயலாளர் அவினாசி சதீஷ், தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி செயலாளர் பூலவாடி செந்தில் ஆகியோரை திருப்பூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் நேற்று 24/12/2023 தலைமை அலுவலகத்தில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்வில் சங்கத்தின் சார்பில் திரு தே முத்துப்பாண்டி அவர்களை பாராட்டி வாழ்நாள் சாதனையாளர் சிறந்த பத்திரிகையாளர் விருது வழங்கப்பட்டது. இதில் மாநில தலைவர் ரா சண்முகசுந்தரம், திருப்பூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக கூட்டுறவு அணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் குடிமங்கலம் குப்புசாமி, தெற்கு மாவட்ட செயலாளர் குடிமங்கலம் செந்தில்குமார், தெற்கு மாவட்ட துணை செயலாளர் ஜெகநாதசாமி, உடுமலை ஒன்றிய செயலாளர் வாழவாடி விஜயசேகரன், மடத்துக்குளம் ஒன்றிய பொருளாளர் சி கனகராஜ், குடிமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜா, விருகல்பட்டி பாலு, கருப்பசாமி புதூர் கிளை செயலாளர் நாகராஜ், பொன்னாலம்மன் சோலை குணசேகரன், வேடப்பட்டி ஜக்கம்பாளையம் சுப்பிரமணி, நரசிங்கபுரம் சுரேஷ்குமார், பாலு, ஆமந்தகடவு நந்தகுமார், குப்பம்பாளையம் LIC Muthusamy, Ranjithkumar, Vijayakumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.